புதுமை பெண்ணின் வணக்கம். நம்ம மேல விழுகிற விமர்சனங்களை நம்ம எப்படி எதிர்கொள்வது? நம்ம எது செஞ்சாலும் ஏதாவது ஒரு குறைய சொல்லி விமர்சனம் பண்ணிட்டே இருக்காங்களே அப்படின்னு நமக்கு தோணும். நம்ம செய்யற செயல்களுக்கு மத்தவங்க அவங்களுடைய நேரத்தை ஒதுக்கி நமக்காக விமர்சனம் செய்யறாங்க அப்பனா நம்மளுடைய செயல்கள் அவங்கள கவனிக்க வைக்குதே அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். அதுக்காக வருத்தப்படக்கூடாது. நமக்கு பின்னால நின்று நம்மளை விமர்சனம் பண்றவங்களுக்கு ஒரு படி முன்னால நம்ம இருக்கோம் அப்படின்னு நேர்மறையா எடுத்துக்கிட்டு நம்மளுடைய முன்னேற்றத்தை நோக்கி போய்கிட்டே இருக்கணும். விமர்சனங்கள் எவ்வளவு வந்தாலுமே அதை எல்லாம் ஒரு பொருட்டா நம்ம எடுத்துக்காம நம்மளுடைய வெற்றி, குறிக்கோள், இலக்கை நோக்கி மட்டும்தான் நம்மளுடைய கவனம் இருக்கணும். இந்த மாதிரி நல்ல சிந்தனைகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம புதுமை பெண் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.